இருமுடி தலையில் இருக்கும்போது இந்தத தவறுகளை மட்டும் செய்து விடாதீர்கள். ஏன் இருமுடி அவ்வளவு சிறப்பு வாய்ந்தது? சபரிமலை ஐயப்பனை மாலை அணிந்து கொண்டு விரதம் இருந்து மட்டும்தான் பார்க்க முடியும் என இல்லாமல், இன்று சிவில் தரிசனத்திலும் நிறைய பக்தர்கள் தரிசனம் செய்கின்றார்கள். ஆனால் பதினெட்டு படியை மிதிக்கின்ற வாய்ப்பு யார் மாலை அணிந்து ஒரு மண்டலம் விரதத்தை ஒழுங்காக கடைபிடித்து இருமுடி கட்டி செல்கின்றார்களோ அவர்களுக்கு மட்டுமே கிடைக்கின்ற பாக்கியம். அவ்வளவு சிறப்பு வாய்ந்த இருமுடி உங்கள் தலையில் இருக்கும்போது நீங்கள் செய்யக்கூடாத தவறுகளைப் பற்றி பார்க்கலாம். <clears throat> முதலாவதாக, இருமுடி தலையில் இருக்கும்போது தேவையில்லாத சண்டைகளோ வீண் விவாதங்களோ இல்லாமல் ஐயப்பனையே நினைத்து சரணம் மட்டுமே ஓதிக்கொண்டு இருப்பது மிகவும் உகந்தது. இரண்டாவதாக, இருமுடி தலையில் இருக்கும்போது தவிர்க்க முடியாத பட்சத்தில் நீராகாரம் மட்டுமே எடுத்துக்கொள்ளலாம். நொறுக்கு தீனிகளோ உணவுகளோ இருமுடி இருக்கும்போது சாப்பிடக்கூடாது. மூன்றாவது, மிகவும் முக்கியமானது, இருமுடியை தலையில் வைத்துக்கொண்டு எக்காரணத்தைக் கொண்டும் சிறுநீர் கழிக்கக்கூடாது. பல வருடம் மலைக்குச் சென்றவர்கள் கூட இந்த மாதிரியான தவறுகளை செய்கின்றார்கள். இது மிகவும் மன்னிக்க முடியாத குற்றமாகும். நான்காவதாக, இருமுடி தலையில் இருக்கும் பொழுது எச்சில் துப்பக்கூடாது. பொதுவாகவே கண்ட கண்ட இடங்களில் எச்சில் துப்பாமல் இருப்பது மிகவும் நல்லது. ஐந்தாவதாக, இருமுடியை நீங்களாகவே தலையிலிருந்து இறக்கி நீங்களாகவே ஏற்றக்கூடாது. உங்கள் பக்கத்தில் யாரேனும் நான்கு வருடங்களுக்கு மேல் மலைக்குச் சென்ற அனுபவம் உண்டெனில் அவர்களை மட்டுமே இறக்கச் சொல்ல வேண்டும். அவர்களையே ஏற்றிவிடச் சொல்ல வேண்டும். ஒவ்வொரு முறை இருமுடியை இறக்கும்போது சரணம் மந்திரம் ஓதிக்கொண்டே இறக்க வேண்டும். இறக்கிய இருமுடியை சுத்தமான இடத்தில் துண்டோ அல்லது போர்வையையோ விரித்து வைத்திட வேண்டும். மீண்டும் அந்த இருமுடியை தலையில் ஏற்றிடும் முன்பு கற்பூரம் காட்டி சரணமந்திரம் ஓதிக்கொண்டே தலையில் ஏற்றிட வேண்டும். ஞாபகம் இருக்கட்டும், நீங்கள் கொண்டு செல்வது வெறும் இருமுடி மட்டும் அல்ல. அதனில் இருக்கும் நெய்யை கொண்டுதான் ஐயப்பனுக்கு அபிஷேகம் செய்கின்றார்கள். மேலும் தலையில் இருமுடி இருக்கும்போது என்னவெல்லாம் செய்யக்கூடாது என உங்களுக்கு தெரிந்தால் கமெண்டில் சொல்லுங்கள். பக்தி எந்த அளவுக்கு முக்கியமோ சுத்தமும் அதே அளவு முக்கியம். ஓம் சுவாமியே சரணம் ஐயப்பா.